பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பஸ்ஸானி இரண்டாவது வகையாகிறது கைரு கைரு முன்சரிஃபின். கைரூன் படிக்கணும். கைரு முன்சரிஃபின் வகுவ கைர முன்சரிஃப் என்பதாகிறது. மா அது ஒரு இஸ்மாக இருக்கும். ஃபீஹி சபபானி முன்சரிஃபில் பாருங்கம்மா, லைச ஃபீஹின்னு போட்டிருப்பாரு. போட்டுக்காரான்னு பாருங்க, லைச ஃபீஹின்னு இருக்கலாமா? அங்க ரெண்டு காரணம் இருக்காது. இங்க என்ன செய்யும்? ஃபீஹி சபபானி, அதுல இரண்டு காரணங்கள் இருக்கும். அவு சபபுன் வாஹிதுன், அல்லது ஒரு காரணம் இருக்கும். அந்த ஒரு காரணம் எப்படிப்பட்ட காரணம்? இரண்டு காரணத்தின் தகுதியை பெறக்கூடிய ஒரு காரணம். பாருங்க, யகூமு அந்த ஒரு காரணமாகிறது நிற்கும். மக்காம சபபைன் இரண்டு காரணங்களின் இடத்தில் நிற்கும். மக்காம்னா நிற்கும் இடம், அந்த இடத்திலே நிற்கும். மினல் அஸ்பாபித்து சாதி அல் ஆத்தியத்தி கரீபன், சமீபத்தில் வர இருக்கின்ற ஒன்பது காரணங்களிலிருந்து ரெண்டு காரணத்தின் தகுதியை பெறக்கூடிய ஒரு காரணமோ அல்லது ரெண்டு காரணங்களோ எந்த இஸ்மில் இருக்கிறதோ அதற்கு பெயர் கைரு முன்சரிஃபின். வஹுக்குமுகு கைர முன்சரிஃபுடைய சட்டமாகிறது. அல்லா எதுகுலகுல் கசரத்து, அதில் எது வராதுமா? கசரத்து வராது. வத்தன்வீனும் எதுவும் வராது, தன்வீனும் வராது. ஆனால் முன்சரிஃபில் வந்து எல்லா ஏராபும் வரும், தன்வீனும் என்ன செஞ்சாரு? வருண்ட. அப்போ முன்சரிஃபுக்கும் கைர முன்சரிஃபுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால் என்ன சொல்லணும்? முன்சரிஃபில் வந்து ரெண்டு காரணங்கள் இருக்காது, ரெண்டு காரணத்தையும் தகுதியை பெறக்கூடிய ஒரு காரணம் இருக்காது. முன் கைர முன்சரிஃபில் வந்து ரெண்டு காரணங்கள் இருக்கும், அல்லது ரெண்டு காரணத்தின் தகுதியை பெறக்கூடிய ஒரு காரணம் இருக்கும். ஒரு வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம் என்னது? முன்சரிஃபில் வந்து மூன்று வகையான யாராபுகளும் வரும். ஆனால் கைர முன்சரிஃபில் கசரத்து மட்டும் வராது. விளங்குதா? ரஃபு வரும், நசபு வரும், ஜர்ரு மட்டும் என்ன செய்யாதுமா? வராது. மூன்றாவது வித்தியாசம் என்னது? முன்சரிஃபில் தன்வீன் வரும், கைர முன்சரிஃபில் என்ன வராது? தன்வீன் வராது. பாருங்க, வஹுக்குமுஹு கைருல் முன்சரிஃபுடைய சட்டமாகிறது. அல்லா எதுகுலகுல் கசரத்து வ தன்வீனு, அதில் கசரத்தும் வராது தன்வீனும் வராது. அப்ப கசரத்துக்கு பதிலாக என்ன வரும்? வயகூனு ஃபீ மௌலிஇல் ஜர்ரி, மௌலினா இடம்னு அர்த்தம். ஜர்ருடைய இடத்திலே ஆகிவிடும். மஃப்தூகன் அபதன், எக்காலமும் ஃபத்தகு செய்யப்பட்டதாக ஆகிவிடும். எக்காலமும் என்ன செய்யப்பட்டிருக்குமா? ஃபத்தகு தான் இருக்கும். ஆனால் எக்காலம்னா என்ன? எனக்கு எக்காலம் ஃபத்தகுடைய நேரத்திலையும் ஃபத்தகு தான் இருக்கும், ஜர்ருடைய நேரத்திலையும் என்ன தான் இருக்கும்? ஃபத்தகு தான் இருக்கும். இல்லைங்களா? பாருங்க, இன்னொருக்கா பாருங்க. வஹுக்குமுஹு கைருல் முன்சரிஃபுடைய சட்டமாகிறது. அல்லா எதுகுலகுல் கஸ்ரத்து வத்தன்வீனும், கைர முன்சரிஃபான இஸ்மிலே கசரத்து நுழையாது, தன்வீனும் நுழையாது. வயக்கூனு ஃபி மௌலிஇல் ஜர்ரி, ஜர்ருடைய இடத்திலே ஆகிவிடும். மஃப்தூகன் அபதன், எக்காலமும் ஃபத்தகு செய்யப்பட்டதாகவே ஆகிவிடும். இந்த அபதன் ஏமா போடுறாரு? நசபுடைய நேரத்திலையும் ஃபத்தகு தான் வரும், ஜர்ருடைய நேரத்திலையும் என்ன தான் வரும்? ஃபத்தகு தான் வரும். தக்கூலு நீ கூறுவாய். ஜாஅனி அஹ்மது ரஐத்து அஹ்மத மரர்த்து பி அஹ்மத தான், அஹ்மதி படிக்கக்கூடாது. இங்கே பாரு, அஹ்மது வந்து ஒரு ஆளுக்கு பேர், அப்படிதானம்மா? அப்போ அது மாரிஃபா. அஹ்மதுங்கிறது எது மாதிரி இருக்குது? வசனுல் ஃபேல், ஃபேலுடைய அமைப்பாக இருக்குது. அஃஅலு வசன் வருதுலம்மா? பாருங்க, அஹ்மது ஹமீத அஹ்மது யஹ்மதானி அஹ்மதுன்னு அஹ்மது நான் புகழுகிறேன், அல்லாவை புகழுகிறேன். அப்போ வசனுல் ஃபேலாவும் இருக்குது, மாரிஃபாவாவும் இருக்குது. ரெண்டு காரணங்கள் இருக்கிறதுனால அஹ்மதுங்கிறது கைர முன்சரீஃப். அதனால தான் அஹ்மதுன் தன்வீன் வைக்கக்கூடாது இங்கே. அது மாதிரி மரர்த்து பி அஹ்மதி ஜர்ரு வைக்கக்கூடாது. நசபுக்கு அடையாளமாகவும் ஃபத்தகு தான் வந்திருக்குது, ஜர்ருக்கு அடையாளமாகவும் என்ன தான் வந்திருக்குது? ஃபத்தகு தான் வந்திருக்குது. அதான் அவர் சொன்னார் மஃப்தூகன் அபதன், எக்காலமும் ஃபத்தகு செய்யப்பட்டதாகவே அது ஆகிறது. அல் அஸ்பாபு திஸ்அத்து, அஸ்பாபூன் படிக்கணும், திசாத்தூன் படிக்கணும். ஒன்பது காரணங்கள், ஒன்பது காரணங்கள். அல் அஸ்பாபு திஸ்அத்து ஒன்பது காரணங்களாகிறது. அல் அதுலு, அதெல்லாம் திருப்புதல் அப்படின்னு அர்த்தம், திருப்புதல். அல் அதுலு அதெல்லாம் திருப்புதல். வஸ்ஃபு வர்ணித்தல், வர்ணனை, வர்ணித்தல். வசஃபனா வர்ணித்தான். தனீஸ் அப்படின்னா பெண்பால், தனீசு. மஅரிஃபத்து குறிப்பானது. அல் உஜுமத்து, உஜுமத்துனா அந்நிய பாசை, அரபி அல்லாத பாசைன்னு அர்த்தம். அப்ப அல் உஜுமத்துனா அந்நிய பாசை, ஜம்ப்புனா தெரியும் பன்மை, தர்கீப் அப்படின்னா இணைத்தல் சேர்த்தல். அல் அலிஃபு வன்னோனு ஜாயிதத்தானி, ஜாயிதத்தானி அப்படின்னா அதிகமாக வரக்கூடிய அலிஃபும் நூனும் அப்படின்னு அர்த்தம். அந்த இஸ்முல வரக்கூடிய அலிஃபு நூனும் அசல் கிடையாது, அதிகமாக என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும். ஒன்பதாவது காரணம் வசனுல் ஃபிஅலி, ஃபிஅலுடைய அமைப்பு. வசன்னா அமைப்புன்னு அர்த்தம். அஹ்மது அப்படிங்கிற அன்சருன்னு ஒரு ஆளுக்கு பேர் வைக்கிறோம். அன்சருங்கிறது ஏமாறமா இருக்குது, ஒரு ஆளுக்கு பேராகவும் இருக்குது, அஃபலு வசல்ல என்ன செய்யுது அது இருக்கு. வ அம்மா பயானு ஹுதூதிகா, பயானுன்னு படிக்கணும், ஹுதூதின்னு படிக்கணும். அம்மா பயானு ஹுதூதிகா, ஹத்துடைய பன்மதாமா ஹுதூது. ஹத்துனா விளக்கம், ஹுதூதுனா விளக்கங்கள். வ அம்மா பயான ஹுதூதிகா, இந்த ஹாவுடைய அமீரை வந்து அஸ்பாபு திசால போட்டுக்குங்க. இந்த ஒன்பது காரணங்களுடைய விளக்கங்களாகிறது. பயான்னாலும் விளக்கம். இன்னும் ஷராயித்து தசீரிகான் படிக்கணும். ஷராயித்து.